ஆமாங்கிறேன். எடுத்து வந்துடணும்.
<laughs> சிவா, இன்னார் வரைக்கும் என் கூட இருந்தானே பூரா பச்சை துரோகிகடா.
அடே அப்பா,
கூட இருந்தவனுக்கு பூரா துரோகி பயலுக, விளங்க மாட்டானுங்க, வண்டியில அடிபட்டு தான் சாவானுங்க.
ஏய், யாரா நீ?
அதை விடு. ஆனா இவன் பரவாயில்லடா, எதிரியா இருந்தாலும் அழகான பொம்பளை கூட்டி வந்திருக்கிறான்.
ஏய், வாயை மூடு. யாரா நீ?
நீயா ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? இந்த சூரனை பார்த்து வந்தாயா? என் அழகை பார்த்து வந்தாயா? என் தவத்தை பார்த்து வந்தாயா? இல்லை என் பள்ளத்தை பார்த்து வந்தாயா?
என்னது என்னது?
கூப்பாச்சி பள்ளம்.
உன்னை பார்க்கவே சகிக்கல, இதுல உன் பணம் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கும்.
பிறகு ஏன் இங்கு வந்தாய்?
யாரா நீ?
நானா அண்ட சராசரத்தை ஆட்டி படைப்பவன். தேவர்கள் மும்மூர்த்திகள் அனைவருமே எமக்கடிமை. மகிஷாசூரன் மரணமில்லா வரத்தை பெற்ற வீராதி வீரன் நான்.
அப்படி மரணம் வரணும்னா எப்படி வர வாங்கின?
எப்படி வருவாங்கன்னா, பூலோகத்தில் ஒரே கருவில 7 பொம்பளை பிறக்கணும்.
ம் ம்
அந்த 7 ஒன்று சேரணும். அந்த ஒரு உருவத்தால் எனக்கு சாவு வரணும்.
ம் ம் சரி.
அப்படி வர வாங்கியவன் நான். அப்படிதான் வரணும்.
ஆண்களை கண்டால் என்ன செஞ்ச?
மண்டையில் அடிப்ப வழிகின்ற ரத்தத்தை நாக்கை போட்டு அழுப்பு அழுப்பு என்று சுத்தம் செய்து விடுவேன்.
பெண்களை கண்டா என்ன செஞ்ச? ஏன் அழுகுற?
நானா பெண்களுடைய கற்பை கஜமுஜா செய்து விடுவேன்.
ஆலயங்கள் எல்லாம் என்ன செஞ்ச?
இடிப்பேன், என் சிலையைத்தான் வைக்க வேண்டும்.
நீ யாரு?
மகிஷாசூரன்
இல்ல இல்ல, உன்னை யாரா நினைக்க சொன்ன மக்கள் எல்லாம்?
என்ன தெய்வமாக நினைக்க வேண்டும்.
அப்படியா?
என்னைத்தான் கடவுளாக வணங்க வேண்டும்.
உன்னை தெய்வம் என்று நினைத்தால் உன்னை கடவுளாக வணங்கினா என்னை யாருன்னு சொல்றது?
கடவுளாக இருந்தவனே எனக்கு வரத்தை கொடுத்துட்டு அவனை செவன் செவனேன்னு போயிட்டான கையிலங்கிரு.
ஏய், நான் யாரா?
நீ யாரா இருந்துட்டு போற எனக்கு என்ன?
என்னை பார்த்து பேசுறா மடப்ப.
நீ யாரா இருந்துட்டு போ.
ஏ மடப்பையில, நான் பொம்பளை பிள்ளை தானே?
இங்க பார், நீ பொம்பளை தானே, ஒரே ஒரு தாட்டி படுவ, ஒரு தாட்டி.
நான் பொம்பளை பிள்ளை தான், மரியாதை இல்லை. இரு இரு இரு, அதுக்கு பதில் சொல்றேன். நான் எப்படி நேருக்கு நேர் போனேன்? உன் கண்ணை பார்த்து பேசுறேன்ல, அங்க யாரை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, யாரு?
அங்கேயா மகமாயி போட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க.
என் பள்ளத்தில் நான் சுற்றி பார்ப்பேன்.
எங்கடா அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற? அங்க என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்க?
யா உன்னையவா?
என்னைய பாருடா, என்னைய பாரு. என் கையால தான் உனக்கு என்னைக்கா இருந்தாலும் சாவு. உன் அழிவு என் கையால தான்.
<laughs> எனக்கா? நீயா?
பாத்தியா, என் பக்கம் தான் என்னைக்குமே இருக்கும்.
யாரு?
தெலுங்காபுரி சீமை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளாக பிறந்து 7 ஒரு எல்லை காவல் தெய்வமாக அமர்ந்து 7 உருவமும் ஒரு உருவமாக மாறி வந்திருக்கிறேன் மகமாயாக. உன்னை போன்ற அரக்கனை அழிப்பதற்கு.
என்னை போன்ற அலைக்கடை அழிப்பதற்காக நீ 7 பிறப்பா பிறந்திருக்கிற, 7 எல்லை தெய்வமா வாழ்ந்திருக்கிற.
சேர்ந்து வந்திருக்கிற என்னை கொல்வதற்காக. பார்க்கலாமா?
என்ன கேட்ட முதல்ல வந்து?
ஒரே ஒரு தாட்டி.
அட ஏப்பா ஏய்,
என்ன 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 கேட்ட?
ஒரே ஒரு தாட்டி.
நான் யாருன்னு சொல்லியும் தொடு. நீ ஆம்பளை வான்னு கூப்பிட்ட, நான் பொம்பளை கூப்பிட்டுட்டேன்ல, தொடுன்னு சொன்னா தொடணும்ல.
பார்க்கலாமா? ஆமா, உன்னை தூக்கி என் பஞ்சனை கலந்து செல்கிறேன் பார்.
வாடா
வா பார்க்கலாம்.
சஞ்சனல்ல சமயபுரம் தாயே சமயபுரம் சாதிசா கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
சாதி தாயே, இப்படி மகிஷாசுரனை அழித்து விட்டோம்.
மகனே.
எங்களுக்கு இந்த நாட்டு மக்களை 3 பேருக்கு கொடுக்க வேண்டும் தாயே. மழை பெருங்கப்பவருக்கு மழை பெறத்தையும், குழந்தை பெருங்கப்பவருக்கு குழந்தை பெறத்தையும், தாலி பேக்கு கட்டும் முதல் தாலி பேக்கத்தையும் கொடுக்க வேண்டும் தாயே.
அப்படியே ஆகட்டும் மகனே.
நான் எங்க இருக்க வேண்டும்?
மகனே பெரிய கருப்பு, நீ அழகர் மலையிலே குடிகொண்டு அங்கு வரும் மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும்.
ஆகட்டும் தாயே.
மகனே சின்ன கருப்பு, நீ கொல்லிமலையிலே குடிகொண்டு அங்கு வரும் மக்களுக்கு ஏவல் பில்லி சூனியம் போன்ற எவ்வித இடையூறும் நேராமல் அங்கு வரும் மக்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும்.
தாயே இதோ சென்று வருகிறேன் தாயே.
நான் நார்த்தாமலை எல்லையிலே குடிகொண்டு அங்கு வரும் மக்களுக்கு நன்மைகளை செய்கிறேன்.
ஹலோ ஹலோ அண்ணா எக்கோ வேணே ஒரு பாட்டு. Hello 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 hello.
Hello hello.
சாமி ஐயப்பா சரணமையப்பா சரணமையப்பா சாமி ஐயப்பா சாமியே ஐயப்போ சாமியே சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஐயப்போ சாமியே.